ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சால மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுவும் நம்ம நார்மலாக எப்போவும் தேங்காய் அரைச்சி ஊற்றுற மாதிரி இல்லாமல் சூப்பராக தேங்காய் பால் சேர்த்து செய்ய போகிறோம். இது எனக்கு எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த ரெசிபி, ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க வந்து பெரும்பாலும் தேங்காய் பால் சேர்த்து தான் எல்லா ரெசிபியுமே பண்ணுவாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுறதை விட தேங்காய் பால் சேர்த்து நிறையா ரெசிபிஸ் பண்ணுவாங்க. அதில் இந்த சால மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சத்தும் கூட. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க சால மீன் குழம்பு தேங்காய் பால் சேர்த்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்காக கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். எப்போவுமே நம்ம வந்து மண் சட்டியில் மீன் குழம்பு செய்வோம். இன்றைக்கி நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் பால் ஊற்றி செய்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்கிறத விட இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேங்காய் பால் சேர்த்து நம்ம செய்யும்போது மீன் குழம்பு நல்ல ஒரு சுவை கொடுக்குங்க. இப்போ கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நம்ம கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா தான் தீஞ்சு போகாது. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரியிற நேரம் உங்களுக்கு வெந்தயம் செவந்து வந்துடும். மீன் குழம்புக்கு எப்போவுமே வந்து வெந்தயம் வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். அதே சமயத்தில் சில பேர் பூண்டு சேர்ப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு ஊருக்கு நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் உண்டு. சில பேருக்கு அந்த மீன் குழம்புல பூண்டு போட்டால் தான் டேஸ்ட் பிடிக்கும். நான் எப்போவுமே மீன் குழம்புக்கு பூண்டு சேர்க்கறது இல்லைங்க. இப்போ பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கூடவே சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். நான் வந்து 1.5 கிலோ மீன் வாங்கி இப்போ 1 கிலோ மீன் வந்து இந்த தேங்காய் பால் ஊற்றி குழம்பு செய்ய போகிறேன். 1/2 கிலோ மீன் வந்து ஏற்கனவே கேரளா மீன் குழம்பு ரெடி பண்ணி அந்த வீடியோ வந்து நான் அம்மாவின் கையளவு சோறு சேனலில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி வதக்கி விடும்போது நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இப்போ புளி வந்து ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழ சைஸுக்கு நான் ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி நம்ம சேர்த்தாச்சு. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸில் தேங்காய் துருவிட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தலைப்பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாம் பால் மூணாம் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ புளி கரைசலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ரொம்ப தள தளன்னு கொதிக்கணும்னு இல்லை. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே மீன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மீன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம், கட்டிகள் இல்லாமல். நீங்கள் இன்னும் Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ குழம்பு மிளகாத்தூளும், அதாவது மீன் குழம்பு மசாலாத்தூளும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாம் மூணாம் பால் வந்து பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துடலாம். மசாலா தூளை இந்த மாதிரி புளிக்கரைசலோட சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விடும்போது சீக்கிரம் அந்த ராஸ்மெல் போயிடும். இப்போ இது நம்ம பவுலில் எடுத்து வச்சுருக்கிறது ரெண்டாவது மூணாம் தேங்காய் பால் தான். கரண்டி வச்சு கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். அப்போ அந்த தேங்காய் பாலோட ராஸ்மெல்லும் போய் அந்த மசாலாவோட ராஸ்மெல்லும் போய் நல்லா கொதிச்சு வரும். தலைப்பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. தலைப்பால் இது தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம தலைப்பால் சேர்க்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிக்கும்போது ஓரங்கள்லாம் மசாலா தங்காமல் இருக்கிறதுக்கு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அங்கங்கே மசாலா தங்காது. கூடவே மல்லி இலையை பொடியாக இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கையில் கிள்ளி சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். மசாலா இப்போ நல்லா ராஸ்மல் போக நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் தான் நம்ம மீன் வந்து நம்ம சேர்க்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா போதும். மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி தலைப்பாலை நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் தலைப்பால் வந்து திக்காக ஒட்டிகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம குழம்பே கரண்டியில் எடுத்து பவுலில் அலசி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரு கலந்து விட்டுட்டு கையோட மீனையும் சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதிக்க விட்டால் போதும். நல்லா ஒரு பொடி சாலையாக கிடச்சிச்சு. இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க. அதனால் நம்ம தேங்காய் பாலை சேர்த்த உடனே இந்த மீனும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் ஒரு கிளறு கிளறி விட்டு கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா போதும். சூப்பராக உங்களுக்கு சால மீன் குழம்பு தேங்காய் பால் ஊற்றி மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
ஓரங்கள்லேருந்து கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா மீன் உடையாது. முதல்ல லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு 3 நிமிஷம் நல்லா மீன் வெந்ததுக்கப்புறமும் லைட்டாக ஒரு கலர் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணுங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. ஓரங்கள்லேருந்து இந்த மாதிரி ஒரு கலர் கிளறி விட்டு எப்போவுமே மீன் குழம்ப உடனே எடுத்து சர்வ் பண்ணக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். அதோட மணமும் சுவையும் அந்த மீனில் மசாலாலாம் நல்லா பிடிச்சி குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான தேங்காய் பால் ஊற்றி எங்கள் மாமியார் ஸ்டைலில் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஊற்றி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.